போதையிலேயே சில பேர் திரிவாங்க, லூசுமே திரிவாங்க. அவங்க இன்னமும் எங்களை வந்து இழிவாக பேசுகிறாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுத்த பிறகு கூட பேசுகிறாங்க.
இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து திமுக வைத்தது பிரச்சனை இல்லை, உதயநிதியை குறிவைத்து பேசினார் அதுதான் பிரச்சனை.
ம் ம் அதுதான் தப்பு, அதுவும் தப்பு தானே.
அது இதே கருத்தை கடந்த காலங்களில் விசிக தலைவரே ஒரு இடத்துல பேசியிருக்காரு, அப்பையும் வந்து அந்த பிரச்சனை இருந்துச்சுல்ல, அப்போ விட்டுட்டீங்கல்ல, இப்போ இவர் பேசும்போது மட்டும் நடவடிக்கையாங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுது இல்லை.
நான் இப்போ உதயநிதி ஸ்டாலினை பற்றி நான் ஒன்று பேசுனா இன்னும் ஹைலைட் ஆகுமா ஆகாதா?
ஆகும்
ஆகும் இல்லை. இதுதானே யதார்த்தம். இது கூட தெரியாத ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்கு. இப்போ யாரை நம்பிங்க போக சொல்கிறீங்க? யாரை நம்பி போக சொல்றீங்க? தம்பிட்ட கேட்டு சொல்லுங்க. அப்ப கூட்டணியில் ஏன் குழப்பத்தை உருவாக்குற? இப்ப கூட்டணி விட்டு வெளியே போக சொல்லுங்க. நான் பேசுவேங்க, திமுக பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா எங்கே பேசுவது, எப்படி பேசுவது, எந்த நேரத்தில் பேசுவதுன்னு எங்களுக்கு அமைப்ப புத்தகத்தில் தலைவர் கிளாஸ் எடுத்திருக்கிறாரு. சும்மா போற போக்குல பேசக்கூடாது. ஒரு ஆள்கிட்ட வந்து பேசிட்ட பேரும் புகழ் அடைஞ்சிடலாம்னா பைத்தியக்காரன் கூட தான் செய்யுங்க. கூத்தாடின்னு சொல்ற, அதுக்கு சேரியிலிருந்து வந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லைல்ல, எல்லாம் ஒன்று தானே, ஒரு ஆதிக்க மனப்பான்மை தானே. அப்படி பேசக்கூடாது. அது யார் பேசியிருந்தாலும் தப்பு. அது பேசினதை எங்கள் தலைவர் தண்டித்து விட்டார், கண்டித்து விட்டார். அப்புறம் என்ன?
அப்படின்னு.
சாதி புத்தி, சாதி வெறி பிடித்த நாய்கள், இதெல்லாம் பைத்தியக்கார பயலுங்க. கொடியை பார்க்குறாங்க போல வயரமாக பறக்குதுடா, அது யாரு கொடிடா, இவங்க வந்து தலித்து கொடிடா அப்படின்ற புத்தி, சாதி புத்தி. அப்புறம் என்ன?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
6ஆம் தேதியிலிருந்து அந்த பிரச்சனைகள் இன்னமும் வந்து நீக்கத்துக்கு பிறகும் வந்து அழுத்தம் கொடுத்துட்டாங்க, இன்னும் பல்வேறு விஷயங்கள்லாம் திரைமறைவில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விவகாரங்கள் பேசுபொருளாகவே இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த நீக்கம் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீக்கம் தேவையா தேவையில்லையா, இல்லை நீக்கியது சரியா நீக்கியது தவறா அப்படின்றத நம்ம வந்து விவாதத்திற்கே உட்படுத்த முடியாது. ஏன்னா எங்கள் தலைவர் வந்து எந்த ஒரு செயல் செய்தாலும் ரொம்ப யோசனை செய்தான் செய்வார். ஏதோ எடுத்தம் கவுத்தம்னு இது வரைக்கும் அரசியலை பண்ணியிருக்கவே மாட்டார். உங்களுக்கு நன்றாக தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஒரு சொல்லாடலை கூட இது வரைக்கும் அவர் வந்து தவறாக பேசியிருக்க மாட்டார். அப்படியே ஒரு தப்பான ஒரு சொல்லாடலை பேசிட்டாலும் கூட அவர் வந்து திருப்பி வாங்கி கொள்வார். அவ்வளோ ஒரு வந்து பேசுவதில் கூட ஒரு ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர். ஒரு செயலில், அதுவும் ஒரு கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார் என்றால் அவர் முற்றிலுமே இன்னமும் முற்போக்காக சிந்தனை செய்து இன்னும் வருங்காலங்களை எல்லாம் திட்டமிட்டு முன்னுணர்ந்து தான் அந்த இது எடுத்திருக்காரு. நம்ம அதுக்குள்ளே விமர்சனம் போகவே தேவையில்லை. என்னை பொறுத்த வரையிலும் அது எடுக்கப்பட்ட முடிவு சரியான முடிவு தான்.
எங்கே இந்த கருத்து வருது அப்படின்னா, Aadhav Arjuna பேசுனதுல என்ன தவறு இருக்குது, திமுக விமர்சனம் பண்ணால் விசிக ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதே மாதிரி கடந்த காலங்களில் திமுக தலைவர்கள்லாம் தவறான கருத்துக்கள்லாம் பேசியிருக்காங்க. கூட்டணி கட்சி மனது பாதிக்கப்படும் அல்லது Thirumavalavan கோச்சுக்குவார், அவர் கஷ்டப்படுவார் அப்படின்னு திமுக நடவடிக்கை எடுத்திருக்கா, இல்லை மற்ற கூட்டணி கட்சியில் இருக்கவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? ஆனால் விசிகா மட்டும் ஏன் எடுக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
நடவடிக்கை வந்து மற்றவர்கள் எடுக்கிறார்களா எடுக்கவில்லையா என்பதை விட இன்னமும் சொல்லப்போனால் நான் இன்னும் உங்களுக்கு நேரடியாக சொல்கிறேன், சிலர் அமைச்சர் பெருமக்கள், அதிலும் குறிப்பாக திமுகவுடைய அமைச்சர்களே விடுதலை சிறுத்தையுடைய கொடி ஏற்றப்பட்ட பிறகு அவங்கள பிடுங்கி போட்ட வரலாறுலாம் இருக்குது. அதனால் நிறைய வரலாறு எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது, எங்கள் அரசியல் வாழ்க்கையில். ஒரு அமைச்சர்லாம் வந்து என்ன சொன்னார்னா நேரடியாகவே சொன்னார், நாங்கள் ஒன்றும் தீண்டத்தகாதவர்கள் அல்ல அப்படின்ற மாதிரி சொன்னார். ஒரு அமைச்சர்லாம் இன்னும் மோசமாக சொன்னார், விடுதலை சிறுத்தைகள் ஒரு சாதி கட்சி அப்படின்னார். பழைய வரலாறு தெரியும். அதே மாதிரி இவங்களுக்கு நாங்கள் போட்ட வந்து பிச்சை நீதிமன்றம் பதவியெல்லாம் கேட்டாங்க. அப்புறம் அவங்க பின்வாங்கிக்கிட்டாங்க, நான் பேசின தவறு அப்படின்னு பின்வாங்கிட்டார்கள். அப்போல்லாம் நாங்கள் யாரும் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படிலாம் நாங்கள் சொல்லலை. ஆனால் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம்னா இது வந்து எப்படின்னா எங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி நிறையா இருக்குது. எங்கள் தலைவர் சொல்கிற மாதிரி ஒரு தலைவனோ இல்லை ஒரு குத்துச்சண்டை வீரனோ இல்லை ஒரு வெயிட் லிஃப்டரோ, வெயிட்டை தூக்குவாங்கள்ல, அவங்க வந்து 100 கிலோ தூக்குனாலே அவங்க பெரிய சிறப்பான அப்படி வின்னர்ன்றாங்க. எங்கள் தலைவர் 150 கிலோ தூக்குனாலே அவங்க ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற மாதிரி எங்கள் தலைவரே பதிவு செய்திருக்கிறார். இப்போ இந்த 45 ஆண்டு கால அரசியலில் அவர் போகாத ஊரே இல்லை, போகாத சேரியே இல்லை. இவ்வளவுக்கு போயும் கூட இன்னமும் வந்து பல விமர்சனங்களை வந்து எவ்வாறு சாதாரண போகிற வரவெல்லாம் பேசியிருக்கிறேன். அப்போ இந்த சூழ்நிலை வந்து நாங்கள் ரொம்ப நுட்பமாக வந்து ஆராய்ந்து தான் எந்த நடவடிக்கையுமே எடுப்போம். பட் அவங்களுக்கு அறிவு வேணும். யாருக்கு அறிவு வேணும்? தவறாக பேசுகிறவங்களுக்கு வர்ற விடுதலை சிறுத்தைகள் எவ்வளோ முன் உதாரணமாக இருக்கிறது அப்படின்னு அவங்க செயல்படணும். அது அறிவு இருக்குதா இல்லையான்றது நமக்கு தெரியலை, அதை பற்றி நம்ம பேசவும் தேவையில்லை. ஆனால் ஒரு முக்கியமான கருத்தில் நமக்கு என்ன தெரிய வருது என்றால், தலைமுறை தலைமுறையாக இந்த சாதி கொடுமைகள் ரொம்ப நடக்குது இந்த மண்ணில். இந்தியா பூரா எங்கே போய் பார்த்தாலும் சேரியை தனியாக வச்சுருப்பாங்க, வச்சுருக்காங்களா இல்லையா? இன்றைக்கி அந்த சேரி மக்களின் விடுதலைக்காகத்தான் இன்றைக்கி ஜனநாயக சக்தியெல்லாம் திரட்டி நாங்கள் ஒரு பெரிய யுத்த களத்தில் நிற்கிறோம். அப்படி நிற்கும் பொழுது எங்கள் கொடியை ஏற்றுறது கூட பிரச்சனையாகுது. அப்போ நான் யார்கிட்ட போய் நாங்கள் முறையிட முடியும்? நீங்கள் இதை ஒரு பெருசாக இப்போ நீங்கள் கேட்டுக்கிருக்கிறீங்களே, இப்போ அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. அது போக இன்னொரு கருத்து நான் சொல்கிறேன். இப்போ இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் நடவடிக்கை கூட எடுத்துட்டோம். நிறையா பேர் வந்து சில போதையிலேயே சில பேர் திரிவாங்க, லூசுமே திரிவாங்க, நக்கீரன்ற பேரக்கரெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க இன்னமும் எங்களை வந்து இழிவாக பேசுகிறாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுத்த பிறகு கூட பேசுகிறாங்க. இப்போ முதல்ல என்ன சவால் விட்டாங்க, உங்கள் தலைவர் நான் நடவடிக்கை எடுக்க முடியுமா, 200 கோடி வாங்கியிருக்கிறாருன்னு அது ஒரு பைத்தியம் பேசிக்கிட்டு இருக்குது. ரைட்டாக எந்த பைத்தியமும் உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து இன்றைக்கி தலைவர் நடவடிக்கை எடுக்கிறார்ல, வாங்கியிருந்தால் நடவடிக்கை எடுக்க முடியுமா? அப்போ தைரியமாக எடுத்து நிலைநாட்டியிருக்கிறார்ல. அப்போ எங்கள் கட்சி வந்து யார் கையில் இருக்குது? எங்கள் தலைவர் கையில் இருக்குது. இது எல்லா பேருக்கும் தெரிஞ்சது. ஆனால் சும்மா வம்புக்கு இழுக்கிறதுக்காக சில பேர்கிட்ட வாங்கி தின்றதுக்காக வெறும் 3000 ரொம்ப அமௌண்ட்டும் இல்லை, பாவம் நிறையா நிறையா வாங்கி நல்லா இருந்தாலும் கூட சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம விடலாம். 3000 ரூபா, 2000 ரூபா, 2500 ரூபா, இதுதான் அந்த அவங்க ரேஞ்சு. நீ 2000 ரூபா கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, நீ 3000 ரூபா கொடுத்தா அதுக்கு மாதிரி பேசுவாங்க, நீ 5000 ரூபா கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன் இன்னும் பேச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பேச்சு இந்த காசுக்காக இப்படியா வந்து விற்கிறது.
அதுக்கு தான் அவங்கள நான் அந்த வார்த்தையை நான் சொல்லாடலை பயன்படுத்தினேன். இப்போ இவ்வளவு சிக்கல் இருக்கும்போது நாங்கள் காட்டித்தான் ஆகணும். நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம். இன்னமும் கர்ம வீரர் காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மை அரசியல் பண்ணுறது விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தான். அதனால நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். இதே உண்மை. அதனால் வந்து நீங்கள் நடவடிக்கையை பற்றி குழம்ப தேவையில்லை, மற்ற எதை பற்றியும் குழம்ப தேவையில்லை. நாங்கள் நேர்மையாக இந்த அரசியல் களத்தில் இருக்கிறோம் என்பதை நிரூபித்திருக்கிறோம்.
இன்னொரு தரப்பில் வந்து இன்னொரு நேர்காணலில் ஒரு ஆடியோ வெளியிடப்படுது. விசிகாவுடைய அடிமட்ட தொண்டர்கள்லாம் ஆதவ் அர்ஜுனா மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் அப்படின்னு ஆடியோ போட்டு காட்டுறாரு. கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் வந்து ஆதவ் அர்ஜுனாவை நீக்கியே ஆகணும் அப்படிங்கிறதுனால நீக்குனாங்க, இதோ ஆடியோ அப்படின்னு அவர் சில ஆடியோக்களை ப்ளே பண்ணி காட்டுறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இப்போ கையே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, இது எல்லாரும் சொன்னது தான், இதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கட்சின்னு இருக்கும் பொழுது பலதரப்பட்ட மக்களை தான் நாங்கள் அணிதிரட்டுறோம். அது தலைமுறை தலைமுறையாக ஒடுக்கப்பட்டதில் இருக்கிற அந்த மக்களை அணிதிரட்டுறோம். புரட்சி அம்பேத்கர் கூட 25 தொகுப்பு எழுதியிருப்பார். இந்த மக்களை அணிதிரட்டுவதே கஷ்டம்னு இருப்பார். யார்? அம்பேத்கருங்க. இவங்க ஏன்னா தலைமுறை தலைமுறையாக வந்து ஏமாற்றங்கள், துயரங்கள், துன்பங்களை இது பண்ணியிருக்கா, அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட மக்களை அணிதிரட்டி எங்கள் தலைவர் வச்சிருக்கிறார். அப்போ பலதரப்பட்ட ஜனநாயக கருத்துக்களை சொல்லலாம். இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிங்களான்னு தெரியல, பொண்டாட்டிகிட்டே முரண் இருக்க தானே செய்யுது. இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் முரண்கள் இருக்குது. அது பூரா நட்பு முரண் தான், பகை முரண்லாம் இல்லை. வேறு சொல்லிக்கிறாங்களா அவங்க கருத்துரிமையில் சொல்கிறாங்களே தவிர, இப்போ தலைவர் நடவடிக்கை எடுத்து சரியாக தப்பான்றது நிச்சயமாக அவளுக்கு சில மாதங்களில் தெரியும். இப்போ அந்த தம்பி நடவடிக்கை எடுத்து வெளியே வரட்டி விட்டோமா, நீ என்ன பேசி அப்படிலாம் இல்லை.
இடைநீக்கம் தான் இருக்கும்.
இடைநீக்கம் நாளைக்கு அந்த தம்பி ஒரு 2 மாதத்துலேயோ இல்லை 1 மாதத்துலேயோ அவரே வந்து எங்கள் தலைவரை சந்தித்து, அண்ணே நான் பேசி தப்புத்தேன், நான் இனிமேல் பேசலை அப்படின்னு கூட வரலாம்.
இல்லை, அவர் வரவே மாட்டார். விசிகாவில் இருக்க டேட்டாஸ் வேணும், விசிகாவை டிஜிட்டலைஸ் ஆக்குறேன் அப்படிங்கிற அந்த ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்தார். டேட்டாஸ் வேணும், டேட்டாஸை எடுத்துட்டாரு, டேட்டாஸை திருடிட்டு போயிட்டாருங்கிற மாதிரியான விஷயம். இனிமேல் அவர் வரமாட்டார். இதை காமிச்சு அவர் வேற எங்கேயாவது பேரம் பேசிக்குவார். இனிமேல் அவர் விசிகாவுக்கு வரப்போகிறது இல்லை. தலைவர் வந்து இந்த அறிக்கை கொடுத்த பிறகும் நான் அதே நிலைப்பாடில் இருக்கேன்னு அன்று மாலை வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னா அவர் மாற மாட்டார் அப்படிங்கிற கருத்தையும் வைக்கிறாங்கல்ல.
விடுதலை சிறுத்தைகள் டேட்டா பேஸை வச்சு கட்சி நடத்தலை, ஒவ்வொரு வந்து சும்மா ரசிகர்களை வச்சு கட்சி நடத்தலை, ஒவ்வொரு தொண்டனுடைய ரத்தத்தில் வந்து கட்சி நடத்தப்பட்டிருக்கிறது. நான் சவால் விட்டே சொல்கிறேன், அந்த தம்பிக்கு இல்லை, மொத்தத்தில் எல்லா பேருக்குமே சொல்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் மாதிரி நீங்கள் யாராவது ஒரு ஆள் மாநாடு போட முடியுமா? இந்த தம்பி வந்ததுக்கு பிறகு இல்லை, நான் சொல்கிற சவாலே வந்து இந்த தம்பிலாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த பைத்தியக்கார குப்பைகளுக்கு எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன். நாங்கள் வந்து திருச்சி நடத்தணும் தேசம் காப்போம்ன்ற மாநாடு. இது வரைக்கும் வரலாற்றில் அப்படிப்பட்ட மாநாடு நடத்தினதில்லை. இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு கூட அதில் வந்து ஒரு சின்ன ஒரு 60-70 விழுக்காடு, அவ்வளோ பெரிய மாநாடு நடத்தும் போது அவர் கட்சியிலே இல்லை அன்பு தம்பி ஆதவ் அவர்கள். அப்போ அப்படி நடத்த முடியும். எங்களால் அந்த மாநாடு மட்டுமல்ல, பல மாநாடுகள் கருத்துரிமை மாநாடு நடத்தின ஒரு காலத்தில் எழும் வீலம் எழும் ஈழம்ன்ற மாநாடு நாங்கள் நடத்தினோம். ஒரு காலத்தில் தமிழர் இறையாண்மை மாநாடு நடத்தினோம். பல மாநாடு பிரதர். பாண்டிச்சேரியில் இது வரைக்கும் யார் அப்படி மாநாடு நடத்தினதில்லை. மாநாட்டின் பேர் என்னன்னா அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற மாநாடு.
அதைத்தான் இப்போ வந்து ராகுல் காந்தி தூக்கி காட்டிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? நாலு தலைவர் 10 வருஷமா நடத்தினவர். மாதிரி வரலாற்று ரீதியாக, கருத்து ரீதியாகவும் சரி, களத்திலும் சரி, விருதுநகரத்தில் வந்து வெல்வதற்கு ஆள் இல்லை. ஆனால் டேட்டா பேசினா இல்லை. ஆனால் அந்த தம்பி அப்படிப்பட்டவர் இல்லை. நான் சொல்கிறேன்ல, நான் தான் பழகிருக்கிறேன், நேரடியாக சொல்கிறேன்ல. அந்த தம்பி வந்து ஒரு புரட்சி அம்பேத்கர் புத்தகத்தை படித்திருக்கிறார். அம்பேத்கர் புத்தகத்தை தொட்ட எவனும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அயோக்கியத்தனம் செய்ய மாட்டார்கள்.
நான் சொல்ல வேற குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க.
சரிங்களா? அது யாராக இருந்தாலும் சரி, அந்த பகுதிகளே சொல்கிறேன், அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் சங்கத்தமிழனுக்கு நிச்சயமாக அவர் இந்த காலகட்டத்தில் அந்த அமைப்பாய் திரளுவோம் என்ற புத்தகத்தை முழுமையாக படித்து, இன்னமும் அன்றும் இன்றும் என்ற புரட்சி அம்பேத்கர் புத்தகத்தையும் படித்து, அன்னைக்கு வெளியிட்டாங்களே எல்லாருக்கும் பொதுவானவர் அம்பேத்கர், அதையும் படித்து எங்கள் தலைவர்கிட்ட வந்து சேருவார், இணைவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஸோ அப்போ இப்பவும் வந்து மறுபடியும் வந்தால் சேர்த்துக்கிறதுல நீங்கள் தயாராக இருக்கீங்க.
நாங்கள் வந்து ஜனநாயக கட்சிங்க. ஜனநாயக ரீதியாக வந்து ஒருத்தர் வந்து இங்கே போகிறாங்களா, அமைப்பத்தில் புத்தகத்தில் பயங்கர விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா நம்ம வந்து அவன் மேலே தண்டனை வழங்குவதுக்கு 2 முறை இருக்காரு. ஒன்று ஆளை தூக்குறது, அடிச்சு தூக்கி விட்டுறது, படா அப்படின்னு விரட்டி விட்டுறது. இன்னொன்று வந்து அவனுக்கு வந்து நம்ம கற்பிக்கிறது, அரசியல் படுத்துறது, அவனை முறைப்படுத்துவது, நெறிப்படுத்துறது. அதுதான் அறிவுபூர்வமானது, அறிவியல் பூர்வமானது. அவனை திருத்தணும். திருத்தி, தம்பி நீ தப்புப்பா, கூட்டம் இருக்கிறான், கூட்டம் இருந்துக்கிட்டு நீ போய் திமுக எதிர்த்து பேசுற, என்னப்பா அது நியாயம், பேசாதப்பா.
இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து திமுக வைத்தது பிரச்சனை இல்லை, உதயநிதியை குறிவைத்து பேசினார் அதுதான் பிரச்சனை.
ம் ம் அதுதான் தப்பு, அதுவும் தப்பு தானே பிரதர்.
அதில் வந்து அவர் சொன்னது வந்து திரைத்துறையை வந்து ஒரு நிறுவனம் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இதே கருத்தை கடந்த காலங்களில் விசிக தலைவரே ஒரு இடத்துல பேசியிருக்காரு. அப்பையும் வந்து அந்த பிரச்சனை இருந்துச்சுல்ல, அப்போ விட்டுட்டீங்கல்ல, இப்போ இவர் பேசும்போது மட்டும் நடவடிக்கையாங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுதுல்ல.
அதாவது பேசுவதில் கூட ஒரு ஜனநாயகம் வேண்டும். உரிய இடமறிந்து உரையாடல் வேண்டும். வீணில் உளறிடும் வெறும் பேச்சை தவிர்த்திட வேண்டும். அப்போ எங்கள் தலைவர் ஒரு இடத்துல சொல்கிறாருன்னா அதில் ஆக்கப்பூர்வமான கருத்தாக இருக்கும், அறிவுபூர்வமான கருத்தாக இருக்கும், அறிவியல் பூர்வமாக இருக்கும். இவர் பேசுறது வந்து வெறும் தனிநபரை மட்டுமே முன்னிறுத்தி, தன்னை மட்டுமே முன்னிறுத்தி. இப்போ நம்ம பேட்டி பேசிட்டே இருக்கோம்ல, ஒரு பேச்சு எடுத்துக்காட்டுங்க. நான் இப்போ உதயநிதி ஸ்டாலினை பற்றி நான் ஒன்று பேசுனா இன்னும் ஹைலைட் ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
ஆகும்ல. இதுதானே யதார்த்தம். இது கூட தெரியாத ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்கு? அப்போ நீ திட்டமிட்டு செய்கிறீங்களா? நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக படித்து வந்திருக்கலாம். எங்கள் தலைவர் வந்து மக்களிடமிருந்து படித்து வந்தவர். அமைப்பதில் புத்தகத்திலே சொல்லியிருப்பார், நான் எவனையும் கற்றுக்கிட்டுலாம் வரல, இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த மக்கள், சந்தித்த ஏமாற்றங்கள், துயரங்கள், துன்பங்கள், வெற்றிகள், வரலாறுகளை வச்சு தான் அந்த புத்தகம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு எழுதியிருப்பார். இது வந்து படிக்கிற புக்கு இல்லை, கற்பிக்கிற புக்கு, கற்கக்கூடிய புக்கு அப்படிலாம் விளக்கம் கொடுத்துருப்பான்னு வச்சுங்களேன். அப்போ அந்த கருத்தில் அவர் வந்து பார்க்கப்படும் பொழுது இந்த தம்பி வந்து கவனமாக தான் பேசணும். நான் உங்களுக்கு அறிவுபூர்வ விளக்கம் கொடுக்குறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு கட்சிக்கு வந்து கட்சி நலன் முக்கியம். கட்சி நலன் எவ்வளோ முக்கியமோ அது அளவுக்கு மக்கள் நலன் முக்கியம். மக்களுக்காக கட்சி.
அப்ப இந்த மக்கள் நலனை உருவாக்க வேண்டும் என்றால் ஆட்சி கைப்பற்ற வேண்டும். ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்றால் கூட்டணி நலன் முக்கியம். இன்னைக்கு நாங்கள் யாரோட இருக்கிறோம் கூட்டணியில்?
திமுக கூட
திமுக இருக்கிறோம். அதிமுக போயிருந்தோம்னா பேசலாம். திமுக இருக்கும் பொழுது அப்ப அங்க முக்கியமான ஒரு தலைவராக வளர்ந்து வருவரை பேசுவதில் என்ன உனக்கு லாபம்? இப்ப நீ வந்து என்ன நினைக்கலாம், வா விஜய்கிட்ட போலாம், வா அதிமுக போலாம்னு சொல்லலாம். அதிமுக என்னைக்காவது ஒரு நாள் நீங்க சொல்ற டயலாக பேசியிருக்கா? ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, நான் எழுச்சி தமிழுக்கு தர தயார்னு சொல்லியிருக்கா ஏடிஎம்கே?
கொடுக்க மாட்டோம் தான் சொல்லியிருக்காங்க.
விஜய் இன்னைக்கு தான் வந்து ஸ்டெப்பு போடுறாரு. இவருக்கு முன்னாடி ரெக்கார்டு இருக்கா? இப்ப யாரை நம்பிங்க போக சொல்றீங்க? யாரை நம்பி போக சொல்றீங்க? தம்பிட்ட கேட்டு சொல்லுங்க. அப்ப கூட்டணியில் ஏன் குழப்பத்தை உருவாக்குற? உருவாக்க கூடாது. உதயநிதி ஸ்டாலினை பத்தி பேசுறதா இருந்தா ரூம்ல கூப்பிட்டு பேசு, உனக்கு தெரிஞ்சாலும் தானே போன் பண்ணி பேசு, ஒரு அவைக்குள்ள பேசு, பொதுத்தளத்தில் பேசு. நீ அவரை டேமேஜ் பண்ற இல்ல, அது ஏத்துக்க முடியாதுல்ல. இப்ப கூட்டணி விட்டு வெளியே போக சொல்லுங்க, நான் பேசுவேங்க. திமுக பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா எங்கே பேசுவது, எப்படி பேசுவது, எந்த நேரத்தில் பேசுவதுன்னு எங்களுக்கு அமைப்பு புத்தகத்தில் தலைவர் கிளாஸ் எடுத்திருக்கிறாரு. சும்மா போற போக்குல பேசக்கூடாது. ஒரு ஆள்கிட்ட வந்து பேசிட்ட பேரும் புகழ் அடைஞ்சிடலாம்னா பைத்தியக்காரன் கூட தான் செய்வேன். ஏங்க ஒரு ஆளை எதிர்த்து பேசணும், கூட்டம் இருந்து பேசணும்னா பேசும் பொருளாகும்ல. இப்ப சங்கத்தமிழ பேசியிருக்கிறேன், உங்க சேனல் கூட பேசியிருக்கேன். நான் என்னைக்காவது ஒரு நாள் கருத்து இல்லாம தனிநபரை பேசியிருக்கேன். நாங்க திருட்டு பையில பேசியிருப்போம், பிராடு பையில பேசியிருப்போம். அவர் இன்னைக்கு அவங்க கட்சியில ஒரு முக்கியமான ஒரு அமைச்சர், துணை முதல்வர். உங்களுக்குள்ள என்ன பிரச்சனையும் தெரியல. அதுல வந்து எங்களை ஏன் பகடக்காயா பயன்படுத்துறீங்க? நம்ம கோட்பாட்டு யுத்தம் நடத்தினா அந்த கோட்பாட்டு யுத்தத்தில் திமுகவை நாங்கள் ஒரு அதாவது பாதுகாப்பு அரணாக கருதி நாங்கள் யுத்தம் பண்ணி இருக்கிறோம். நீங்க வந்து விடுதலை சிறுத்தையை ஒரு அரணாக வச்சுக்கிட்டு நீ போய் உதயநிதி ஸ்டாலின் வம்புழுத்தினா அப்ப குற்றமா இல்லையா? நேரடியாக சொல்லுங்க. நான் நேரடியாக அவர்கிட்ட கேட்கிறேன், நான் தெளிவுபடுத்தி சொல்றேன். நாங்க கோட்பாட்டு யுத்தம் நடத்துறோம். இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து RSS நேருக்கு நேரம் எதிர்க்கக்கூடிய ஒரே அமைப்பு விடுதலை சிறுத்தைகள். யாருமே RSS மூத்திரம் பெஞ்சிருவாங்க, ஆனா சிறுத்தைகளை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப எங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி இருக்கு. அப்ப திமுக என்ற ஒரு திராவிட கொள்கை உள்வாங்கி இருக்கின்ற ஒரு சிறந்த தலைவர் நான் சொல்றேன், யாரு? தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின். அவர் அந்த கட்சியை ஒரு கேடயமாக, ஒரு பாதுகாப்பு அரணாக வைத்துக் கொண்டு யாரோட யுத்தம் பண்றான்? RSS ஓட, பிஜேபியோட, சங்கிகளோட. ஆனா நீ என்ன செய்யற? விடுதலை சிறுத்தைகளையும் Thirumavalavan ஐயும் ஒரு கேடயமா வச்சுக்கிட்டு நீ உதயநிதி ஸ்டாலின் போய் நீ வந்து பிரச்சனை பண்றேன்னா அப்ப அமைப்பாய்த்திரம் புத்தகத்தில் சொல்லியிருக்காங்களே, தனிநபர் நலனை மட்டும் யாரும் முன்னிறுத்தினால் அவனால் கட்சிக்கு சிக்கல் வரும், கவனமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை எடுத்திருக்கிறார். அதுல என்ன தப்பு?
இதில் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வேளை திருமா அவர்கள் போயிருந்தாங்க அப்படின்னா இந்த பேச்சுக்கெல்லாம் வந்திருக்காது, மேடையில் வச்சுட்டு பேசியிருக்க மாட்டாங்க.
அதுக்கு தாங்க தலைவர் விளக்கம் கொடுத்துட்டாருங்க. கள்ளுக்கடைகளை போய் உட்காந்துக்கிட்டு பக்கத்தில் மரத்துக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு நம்ம பாலை குடித்தாலும் என்ன சொல்லுவாங்க, ஏ போட்டாங்கடா கல்லை போட்டாங்கன்னு சொல்லுவாங்களே. எங்கள் தலைவர் எதுவுமே குடிக்க மாட்டார், அது வேற பிரச்சனை. கரெக்டா?
ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அதனால எங்கள் தலைவர் முன் உணர்ந்து தேவையில்லாத பிரச்சனை நம்ம ஏன் போய்கிட்டு, சரி அந்த தம்பி ஆசைப்படுறாரு போனால் போய்க்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டாரு. அப்படின்னு சொல்லி விட்டாருங்க. அங்கே போய் அரசியலாம் பேசாதப்பா, நீ அம்பேத்கரை பற்றி பேச, அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு ஆயிரம் ஆயிரம் இருக்குது அரசியல். நீ இன்னும் அறிவாளியாக இருந்தால், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தால், அம்பேத்கர் வந்து மன்னராட்சியை பற்றி என்ன சொல்லியிருக்காரு உங்களுக்கு தெரியுமா? அவர் பேசியிருக்காரு எக்கச்சங்க, அதை பேசு. சங்கிகளை பற்றி அவர் பேசியிருக்கிறார், அதை பேசு. பயங்கரமாக பேசியிருக்கிறாருங்க. அம்பேத்கர் பேசாததா அவ்வளவு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த புத்தகத்திலிருந்து ஒரு பயிலும் பேசுற அன்னைக்கு யாரும் பேசினாங்களா? ஐயா இருந்து நீதிபதி ஐயா சந்துரு ஐயா கொஞ்சம் பேசினாரு. அப்புறம் அவர் போராளி அவர் பேசினாரு.
ஆனந்த் டெல்டும்பு.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசல பிரதர்.
இதில் வந்து விஜய் வந்து பேசுனது வந்து விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் விஜயை வந்து கூத்தாடி அப்படின்னு நேரலையில் விசிகா நிர்வாகிகள் பேசுகிறாங்க. விஜயகாந்தை வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவித்தார். இன்னும் சொல்ல போனால் 2016 திருமாவுடைய வெற்றியே வந்து விஜயகாந்தால தான் போச்சு அப்படின்னு வைகோவே பதிவு பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. அந்த அளவுக்கு விஜயகாந்துக்காக உழைத்து விஜயகாந்துக்கு ஆதரவு நின்றுட்டு இன்னைக்கு விஜயை பார்த்து கூத்தாடின்னு சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான் திரைப்படத்திலிருந்து யார் வந்தாலும் வரவேற்றார். சில பேர்லாம் திரைப்படத்திலிருந்து வரக்கூடாதுன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நெருக்கடி கொடுத்தாங்க. கரெக்டா? எங்கள் தலைவர் அப்பெல்லாம் யாரையும் பார்க்கல. யாராக இருந்தாலும் விஜய்க்கு முதல் முதல் வரவேற்பு கொடுத்தது யாருங்க? என்னங்க கேள்வி கேட்டீங்க? வரவேற்பு கொடுத்தது எங்கள் தலைவர். பெரியாருக்கு மாலை போட்டு வந்து வரவேற்பு கொடுத்தது எங்கள் தலைவர். நாங்கள் கூத்தாடி தான், ஆனால் நாங்கள் கூத்தாடியை பார்க்கல. கூத்தாடியிலிருந்து கூட ஒரு நல்ல தலைவன் பிறக்கலாம், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சினிமாக்காரங்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணுன்றது இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசருடைய கோட்பாடு. இருந்தாலும் கூட யாரா இருந்தால் எங்கிருந்து வர, நீ கூத்தாடின்னு சொல்ற, அதுக்கு சேரியிலிருந்து வந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லைல்ல, எல்லாம் ஒன்று தானே, ஒரு ஆதிக்க மனப்பான்மை தானே. அப்படி பேசக்கூடாது. அது யார் பேசியிருந்தாலும் தப்பு. அது பேசினதை எங்கள் தலைவர் தண்டித்து விட்டார், கண்டித்து விட்டார். அப்புறம் என்னங்க பிரதர், அப்பெல்லாம் யாரும் நாங்கள் பேசக்கூடாது. யாரு ஒரு பெண்மகளை கூட பேசக்கூடாது, பொம்பளை எல்லாம் அரசு ஆட்சி கட்சிக்கு வந்தாலும் கூட பேசக்கூடாது, தப்பு. எல்லாரும் ஜனநாயக ரீதியாக நீங்கள் அப்ரோச் பண்ணு. அப்புறம் அவங்க செயல்பாடை பார்ப்போம். ஒரு வேளை பேசி சொல்கிறேங்க, நம்ம வந்து இவரை சாதாரணமாக நினைக்கிறோம், யாரை? நம்ம விஜயை சாதாரணமாக நினைக்கிறோம், இல்லை உதயநிதி கூட சாதாரணமாக நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மற்ற ஆளுங்க இவங்க உண்மையிலேயே ஒரு நல்ல தலைவர்களாக இருந்து மக்களுக்கு பாடுபட்டு மக்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சாங்கன்னா மக்கள் வென்று எடுத்துருவாங்கல்ல. நான் ரெண்டு பேரையும் சொல்கிறேன், நான் தனிப்பட்ட முறையில் இவரையோ அவரையும் சொல்லலை. அப்படி வரும்போது நம்ம தடுக்க முடியாதுல்ல. இவர் வந்து உடனே மன்னருடைய பரம்பரையில் வந்தார், இவர் உடனே இதில் வந்தார், அதில் வந்தார், சினிமா ஆக்டிங்கில் வந்தார்னு சொல்ல முடியாது. ஆனால் இதிலே வந்து இவங்க வந்து கெட்டவர்களாக கூட இருக்கலாம், மக்களுக்கு எதிர்ப்பாக கூட இருக்கலாம். அப்போ காலம் தானே தீர்மானிக்கும். அப்படி இருக்கும்போது அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. சரி, ஓகே, திமுக கூட்டணியில் இணக்கமாக இருந்துகிட்டு இருக்கீங்க, பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது மதுரையில் கொடிக்கம்பம் அனுமதி கொடுத்ததுக்காக 3 பேர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. வருவாய் அலுவலர், விஏஓ, வில்லேஜ் அசிஸ்டன்ட் 3 பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. துணை தாசில்தார் வந்து விளக்கம் கேட்டிருக்கோம், விரைவில் அவரையும் சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. விசிகா தரப்புல 21 பேர் மேலே வழக்கு பதியப்பட்டிருக்குது. இவ்வளவு கூட்டணிக்காக கொள்கை கோட்பாடோட சித்தாந்தோட இருந்தும் கொடிக்கம்பம் ஏற்ற முடியாத நிலைமை தானே இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு. அதானே ஆதவ் அர்ஜுன் சுத்தி காட்டுறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
பிரதர், நீங்கள் டக்கு டக்குன்னு எதுக்கு எடுத்தாலும் ஆதவ் அர்ஜுனே கேட்கக்கூடாது. நான் அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன். அவர் ரொம்ப உயரமாக இருக்கான்னு இருக்கா, நீங்கள் அவரே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. கரெக்டாக? அவர் கட்சியில் இப்போ வந்து நாங்கள்லாம் கட்சியில் 25 வருஷமாக இருக்கிறோம். எவ்வளோ அடி வாங்கி உத வாங்கி அங்குலம் அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தம் திருத்தமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
அவர் வரத்துக்குள்ளாரிலேருந்து உங்கள்கிட்ட இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல.
அதை விடுங்க. ஏன்ட்ட கேளுங்க கேள்வி. அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் என்கிட்ட எங்கள் தலைவர் சொன்னார்னு என்கிட்ட கேளுங்க. நான் இவருக்கு இல்லை, வேறு யாரை சொல்லி என்கிட்ட கேட்காதீங்க. ரவிக்குமார் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார், என்கிட்ட கேட்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னு மட்டும் என்ன கேளுங்க, நான் சொல்கிறேன். அதாவது என் ஊர் தான் மதுரை மாவட்டம். என்ன இலவோ தெரில, எட்டியே தெரில. எங்கள் கொடியை ஏற்றுனாலே இந்த பயல்களுக்கு பூரா உறுத்தும் பொறுக்கு. இல்லை எங்கள் கொடியை பார்த்தையும் பைத்தியமாயிராங்கன்னு தெரியல. இல்லை எங்கள் கொடியை பார்த்துமே அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஆகுதான்னு தெரியல. எங்கள் கொடி மேலே தாங்க பிரச்சனை பண்ணுறாங்க. கள்ளக்குறிச்சியில் எங்கள் தலைவர் கொடியை ஏற்றுனார். கொடி ஏற்றிட்டு இங்கே சென்னைக்கு வர்றதுக்குள்ளேயும் கொடியை காலி பண்ணிட்டாங்க. அதேமாதிரி கடலூரில் இதே பிரச்சனை, வேலூரில் இதே பிரச்சனை, அதே மாதிரி கோயம்புத்தூரில் இதே பிரச்சனை. மதுரையில் எங்கள் தலைவர் சொந்தமாக ஏற்றின கொடி, அந்த காலத்தில் 90களில் சொந்தம்னா அவர் கையால் ஏற்றின கொடி, இன்று இயக்க கொடி நாளை நாட்டின் தேசிய கொடி சொல்லி ஏற்றின கொடி. அந்த கொடியும் என்ன பண்ணாங்க, இறக்குனாங்க. ஆனால் நாங்கள் திரும்பி போராடி ஏற்றிட்டோம். இந்த கொடிக்கு முதல்ல அனுமதி கொடுக்கல. எது? வெளிச்ச நத்தம், யார் ஊர்? ஒரு அமைச்சர் ஊர். அங்கே ஏற்றுனா இப்போ பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அமைச்சர் மேலே வந்து பேசியிருந்து கூட அந்த அமைச்சர் என்ன சொன்னார் எது சொன்னார்னு தெரியல. 3 பேர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. 3 பேர் மேலே. அந்த 3 பேரும் நடவடிக்கை எடுத்தனால இன்றைக்கி அங்கே மதுரை நிர்வாகமே இயங்கலை. எல்லாம் ஆர்ப்பாட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ 21 மேலே எங்கள் கட்சி மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ நாங்களும் இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா இது தேவையில்லாத குழப்பம். ஆகையால் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து இதில் நேரடியாக நீங்கள் இன்வால்வ் ஆகி விடுதலை சிறுத்தை கொடியை பார்த்தா மட்டும் ஏன்டா உங்களுக்கு இப்படி தோணிக்கிட்டே இருக்குது? பிஜேபி கொடி பறக்குது, பாமக கொடி பறக்குது, மற்ற எல்லா கட்சி கொடியும் பறக்குது, அப்போ மட்டும் கம்முன்னு இருக்கிறீங்களே, ஏன்டா விடுதலை சிறுத்தை கொடியை மட்டும் நீங்கள் இது பண்ணுறீங்க? அப்போ நவீன தீண்டாமையாக இருக்கிறீங்களா? நம்ம உறுதிமொழி வர ஏற்றிருக்கிறோம். யார்? தளபதி ஸ்டாலின் ஏற்றிருக்கிறாரு. தீண்டாமை ஒரு பாவம், தீண்டாமை ஒரு குற்றம் அப்படிலாம் எழுதியிருக்குது. அதனால் அமைச்சராக இருந்தாலும் சரி, இல்லை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இப்படி செய்யாதீங்கன்னு கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. திமுக ஆட்சியில் இணக்கமான போய்கிட்டு இருக்கு அப்படிங்கும் பொழுது இந்த நடவடிக்கைகள் வருது அப்படின்னா அது வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கட்சிக்காரங்க எதுவும் பண்ணுறாங்களா, இல்லை ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய செயல்பாடாக இருக்குதா? ஏன்னா ஏற்கனவே வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து சாதிய வன்மத்தோடு இருந்துகிட்டு இருக்காங்க, சாதிய பார்வையில் இருக்காங்கன்னு விசிக தலைவரே வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். தொடர்ச்சியாக அந்த பேசியும் அந்த நிகழ்வு தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதை ஒரு முற்றுப்புள்ளி.
இதுக்கு 100க்கு 100 காரணம் சாதி வெறி பிடித்த வந்தேன். அந்த சாதி வெறி பிடித்த நாய்கள், நல்லா கேட்டுக்க, நாய்கள்னு போட்டுக்கிறோங்க அண்டர்லைனோட. அந்த நாய்கள் வந்து கட்சிக்குள்ளேயும் இருக்கலாம், கவர்மெண்ட்லையும் வேலை பார்க்கலாம். அந்த நாய்களுக்கு அறிவுரை புகுத்துங்க. சீரியஸாக நான் அதைத்தான் சொல்கிறேன். என் கொடியை பார்க்கும்போது அது ஒரு அரசியல் கொடிடா, இல்லை கூட்டணி கொடிடா அப்படின்னு பார்க்கறது நியாயம். ஏ விடுதலை சிறுத்தை கொடிடா, ஏ இவங்க சேரிக்காரங்கடா அப்படின்னு வருது பாருங்க புத்தி. அந்த புத்தியை வந்து சரி பண்ண வேணும் அரசாங்கம்.
கண்டிப்பாக அது வந்து செய்யணும் தான். ஆனால் இந்த மதுரை விவகாரத்தில் வந்து 20 அடியாக இருந்துச்சு, அது அனுமதி இல்லாமல் 45 கோடி அடியாக மாற்றுறாங்க. பல்வேறு இடங்களில் இவங்களே அனுமதி இல்லாமல் கொடிக்கம்ப உயரத்தை ஏற்றுறாங்க, அதனால தான் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. இல்லை,
அப்போ உயரமாக இருந்தாலே பிரச்சனையா? நான் எதை சொல்கிறேன் புரியுதா? அதுக்கான ஆதவர்ச்சின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. உயரமாக இருந்தாலே பிரச்சனை நினச்சிங்கன்னா என்ன, நீங்கள் எல்லாம் பைத்தியக்காரங்களாடா? 20 அடி உயரத்தில் ஒரு கொடி ஏற்றுனா அதை 40 அடியில் ஏற்றுனா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். சரி, அதுக்கு பெர்மிஷன் வாங்கலைன்னா அவன் தான் இல்லை பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க பிரதர், லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. 20 அடி எனக்கு தெரியுமில்ல, கேட்டல மாவட்டத்தில் போய் பேசணும்ல. 20 அடி இருந்த கொடியதை 40 கொடியை மாத்திரம்னு போட்டா போட்டு எல்லாம் போட்டு தான் கொடுத்துருங்க. ஏன் கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டியதானே? இல்லை எங்கேயாவது எங்கள் கொடி வந்து விழுந்துருக்குதா, எதுவும் பிரச்சனை வந்திருக்குதா? அப்போ சப்போர்ட் இல்லைன்னா சப்போர்ட் கொடுக்க சொல்லி. ஏங்க என் ஊரில் மதுரை மாவட்டத்தில் மேலூரில் நாங்கள் 62 அடிக்கு கொடி ஏற்றிருக்கிறோம். எங்கே நான் ஊர் வெள்ளாயம்பட்டியில் சொல்கிறோம்ல, தெக்குப்பட்டியில், கருத்தப்புளியம்பட்டியில், அப்புறம் சொக்கம்பட்டியில், அங்கே நல்லா தானே பறக்குது. மேலூரில் சிட்டிக்குள்ளே பறக்குது இல்லை, அது என்ன வளைஞ்சு போச்சா? இல்லை யார் மேலே விழுந்து போச்சா? இதெல்லாம் பைத்தியக்கார பயலுங்க. கொடியை பார்க்குறாங்க போல உயரமாக பறக்குதுடா, அது யாரு கொடிடா, இவங்க வந்து தலித்து கொடிடா அப்படின்ற புத்தி, சாதி புத்தி. அப்புறம் என்ன
வழக்கமாக வந்து கொடி வைக்கிறாங்க அப்படின்னா அது காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோட முடிஞ்சிடும். ஆனால் விசிகா கொடி இப்போ இந்த அண்மை காலங்களில் வந்து அதை விஓ தலையிடுறது இல்லை ஆர்ஓ தலையிடுறது அப்படின்னு நிர்வாக ரீதியாக அதை எடுத்துகிட்டு போக வேண்டிய காரணம் என்ன வருது அப்படிங்கிறது சொல்லுங்க.
சாதி புத்தி, சாதி வெறி பிடித்த நாய்கள். வேற என்ன சொல்லுங்க, சொல்றேன் நான். இன்னும் கூட சேர்த்து கூட எனக்கு எடுத்து கொடுங்க. வேற என்னங்க இருக்க முடியும் பிரதர்? இதுதான் புத்தி. இந்த புத்தி என்னைக்கு திருந்துறாங்களோ அன்னைக்கு தான் வைக்கம் வீரர் என்று இன்னைக்கு வந்து நம்ம தமிழக முதல்வர் நூற்றாண்டு காணும் சமூக நீதி போராட்டத்தை வந்து இன்னைக்கு கேரளாவில் பேசிக்கிட்டு இருக்கிறார். அங்கே போய் பேசுறதுக்கெல்லாம் இதுக்கு ஒரு முடிவு பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு சிறப்பு. உண்மைங்க. இன்னைக்கு முதல்வர் அங்கே போயிட்டாருங்க கேரளாவுக்கு. தந்தை பெரியார் மட்டும் இதை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் கையில் ஒரு தடி வச்சிருப்பாரு, அடுத்து மண்டையில போட்டுருவார் எல்லாரையும். நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, அவரெல்லாம் நொந்து நூலாகி போயிடுவார். ஏன் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி இருந்தால் கூட ஃபீல் பண்ணுவார், என்னங்கப்பா அப்படி இவ்வளவுக்கு அன்பு தம்பி Thirumavalavan உடைய கட்சி கொடி ஏற்றிருக்கியாப்பா, அப்படி நீங்கள் பிரச்சனை வளர்க்குறீங்க அப்படின்னு.
இப்போ இந்த பிரச்சனையை வந்து விசிகா முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. அண்மை காலங்களில் திமுக கூட்டணியாக இருக்கட்டும் இல்லை வெகுஜன அரசியலையாக இருக்கட்டும் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அரசியல் பிரச்சனைனா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி ஒரு பட்டியலின மக்கள் சார்ந்த பிரச்சனைன்னு வரும்பொழுது அது வந்து வெறும் விசிகா சார்ந்த பிரச்சனையாக விசிகா தலைவர்கள் நோக்கி மட்டும் கேள்வி எழுப்புறாங்க. மற்ற அரசியல் தலைவர்கள்ட்ட அவங்க கேள்வி எழுப்புறதும் இல்லை. மற்ற அரசியல் கட்சிகள் இப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் செய்வதாக சொல்லக்கூடிய கட்சிகளும் சரி, பாஜக, பாமக, அதிமுக, இப்போ தவெக வந்திருக்கு, அவங்களும் அந்த இஷ்யூவை பெருசாக எடுத்து பேச மாட்டாங்க. அதையும் வந்து விசிகா கேட்டுச்சா அப்படின்னு கேள்வி விசிகா பக்கமே மட்டும் திருப்பிடுறாங்களே, அது
சாதி புத்தி, நீங்கள் எப்படி சுற்றி கேட்டாலும் அதே புத்தி, வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது அம்பேத்கரே சொல்லுவார், இது எப்படின்னா அழகாக சொல்லுவார். அம்பேத்கர் வந்து அறிவாளியில் அது கண்ணுக்கே தெரியாது, நீ யாரு நான் யாருன்னு தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் ஒரே மொழி கூட பேசுவோம், ஒரே இனமாக கூட இருப்போம். ஆனால் நம்மளை பார்த்தாலே கொலவெறியாக இருப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் எங்கள் வண்டியை பார்த்தா கல்லை விட்டு இருப்பாங்க. ஏன்டா இருக்கிறாங்க பார்த்தா என் கொடி இங்கே பறந்துக்கிட்டு இருக்கு. இதே பிரதர் இங்கே பிரச்சனை. என் கட்சியில் வந்து இப்போ தலித் இல்லாத ஒருத்தர் சேர்ந்துருக்கிறாரு, வில்லவன் கோதை, பேரோட சொல்கிறேன் பாருங்க, மாவட்ட செயலாளர், அவரும் துணை பொதுச் செயலாளர். நம்ம இவர் மாதிரி அவரை பற்றி கேட்கவே மாட்டேங்க. வில்லவன் கோதை அட்வொகேட்டு. அவர் ஒரு நாள் மேலூரில் கிராஷ் பண்ணியிருக்காரு. அவர் கொடியை பார்த்துருக்குறாங்க. அவர் வண்டி நல்ல பெரிய வண்டி, வண்டியில் கொடி பட்டொலி வீசி பறக்குது. பார்த்துமே கள்ள விட்டு எரிஞ்சு விட்டாங்களாம். வண்டி நிப்பாட்டி அவர் அட்வொகேட்டு, என்னடா ஏன்டா எரிஞ்சிங்கன்னா நான் கொடியை பார்த்து எரிஞ்சிட்டீங்க, மன்னிச்சுக்கிறீங்க. அவனே தெரியாமல் ஒரு லூஸாக இருந்திருக்காங்க.
கொடியை பார்த்தாலேவா?
அப்போ கொடி அவ்வளவுக்கு சாதி வரியை பூத்தி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். யோசித்து பாருங்க. அப்போ உடனே எனக்கு ஃபோன் பண்ணாரு. உடனே மேலே வழக்கு போட்டு உடனே தூக்கி உள்ளே ஓட்டாச்சுன்னு வச்சுங்களேன். வேற ஒன்றுமே இல்லை, போதையில் இருந்திருக்கிறேன், போதைக்காரன். அதே மாதிரி டாஸ்மார்க் இழுத்து மூட மாட்டாங்க. நாங்களும் போராடி கொண்டே இருக்கிறோம், அதுவும் மூடுற மாதிரி தெரியல. கேட்டால் டக்குனு எல்லாம் எரிஞ்சிட்டானா. இவர் வண்டி நிப்பாட்டார். இவர் ஒரு 5-6 பேரோட இறங்கின அட்வொகேட் எப்படி இருப்பார், அவர் பயங்கரமான ஆள். என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி என்ன கேட்டுட்டு எனக்கு ஃபோன் அடிச்சாரு. உடனே அவன் என்ன சொல்லியிருக்கேன் டைலாக் பிடிச்சி கேட்கவே கொடியை பார்த்து எரிஞ்சிட்டேன்றேன். அப்ப இதே புத்தி தான் அதிகாரிகளுக்கு இருக்குதா? இப்ப நீங்க டாஸ்மாக்ல போதை போட்டுறீங்களா அப்படின்னு கேள்வி வருமா எனக்கு? வருமா வராத? நியாயமா இல்லையா?
இல்லை, அரசு அதிகாரிகள் எப்படி போதையோட
ஏங்க அப்ப அவன் ஓ அவன் சாதி போதை, இவன் டாஸ்மார்க் போதை. கரெக்ட், ஆமாங்க பிரதர், கரெக்ட். அவர் வந்து டாஸ்மார்க் அடிக்க மாட்டாங்க. அவங்க என்ன பெரிய பெரிய இதில் போய் அது பேர் என்ன பெரிய பாரில் போய் அடிப்பான்னு வச்சுக்கோங்களேன். அதிகாரிகள் நல்லா வருமானம் இருக்குல்ல, ஊழல் தான் இங்கே வந்து அப்படி இப்படின்னு இருக்குல்ல. அப்போ வந்து அப்படி செஞ்சுருப்பாங்க. இவருக்கு வந்து டாஸ்மார்க் போதை, அந்த அதிகாரிகளுக்கு சாதி போதை.
இதுக்கெல்லாம் என்னைக்கு ஒரு முடிவு வருது அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் முதலமைச்சர் கோரிக்கை வச்சுருக்கீங்க. அடுத்து வந்து முதலமைச்சர் தலையிட்டு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொடிக்கம்பம் பிரச்சனைக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆகுதுனால நிரந்தர ஒரு தீர்வு வந்து கொடுத்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்னு நம்புவோம். இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி. ஆனால் ஒரே ஒரு கருத்து, நீங்கள் முடிக்கும்போது அழகாக சொன்னீங்க, இதுக்கெல்லாம் எப்போ தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நல்லா முடிச்சிங்க. அது சிகப்பு சட்டை வேறு மாற்றி இருக்கிறீங்க. ஒரு கம்யூனிஸ்ட் கோட்பாடை நான் நம்பிக்கொள்கிறேன். அந்த தீர்வு எப்போ கிடைக்கும்னா, ஒன்று நம்ம தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் நேரடியாக இறங்க வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தின் முதல்வராக எழுச்சி தமிழர் வருங்காலத்தில் வர வேண்டும்.
இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.